இல்லை குட்டி ரெண்டு எழுதுண்ணே.
மூவாயிரத்தி எழுநூறு.
மூவாயிரத்தி எழுநூறுவா.
ஆமாம், தரவு ஐநூறு ஐம்பது ரூபா.
குட்டி எவ்வளோ சொல்லி எழுதுக்கு வாங்குனீங்க?
ஆ,
குட்டி எவ்வளோ சொல்லி எழுதுக்கு வாங்குனீங்க?
இதுதான் நாலு ரூபா நாலு ரூபா சொன்னாங்க.
ஆ, குட்டி எவ்வளோ சொன்னாங்க, நீங்கள் எவ்வளோக்கு வாங்குனீங்க? மூவாயிரத்தி எழுநூறுவாய்க்கு நீங்கள் வாங்குனீங்க.
ஆ ஆ ஆ, பொட்டை குட்டி.
பொட்டு பொன்குட்டியா ரெண்டுமே? ஓகேண்ணே. குட்டி அண்ணே ஆடுனா எழுது எப்படிண்ணே போயிட்டுருக்கு? எழுதுன்னு வாங்குனீங்க? அண்ணா அண்ணே அண்ணா உங்களை தான். அண்ணே ஆடல் எப்படிண்ணே போயிட்டுருக்கு ரேட்டு? ஆடல் எப்படிண்ணே போயிட்டுருக்கு? குட்டி எவ்வளவுண்ணே?
அஞ்சு ரூபா அஞ்சு ரூபா.
கிடா குட்டியாண்ணே?
கடா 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 தான்.
சரி, உங்கள் பேருண்ணே?
மனோகர்.
எந்த ஊருண்ணே? ஓகேண்ணே. எந்த ஆடு சொல்லுங்கண்ணே. அண்ணே ரேட்டு எப்படி சொல்லுங்கண்ணே? ரெடி வீட்டு என்னன்ட்டு.
ஒரு ரூபாய்க்கு தரலான்னு இருக்கோம், வா வாங்க ஆள் இல்லை.
ஆ, வியாபாரி இந்த வாட்டி ரொம்ப வரலையாண்ணே?
ஆ,
போன வாரம் வந்தாங்க, மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு.
ம், இன்ன வர வியாபாரிகள் இல்லை.
ஓகே, எல்லாமே சேர்த்து ஒரு லட்சமாண்ணே? பேசுங்க, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் சத்தியமூர்த்தி, இந்தலூர், தஞ்சாவூர் மாவட்டம்.
எந்
குட்டி பத்து ரூபா மினி கொடுக்கறதுக்காக பேசிக்கிட்டு இருந்தோம்.
ஆ ஓகேண்ணே.
பத்து ரூபாய்க்கு கேட்கறதுக்கு ஆள் இல்லை. ஒம்பது ரூபான்னு கேட்டோம், ஒம்பது ரூபாய்க்கும் ஆள் வரல. மந்தமாக தான் இருக்குது.
பண்ண வச்சுருக்கீங்களாண்ணே?
இல்லை இல்லை, வாங்கி மேய்ச்ச ஆடு தான்.
இல்லை, ஒன்று தான் ஆடு வளர்க்குறது தான்.
ஆ, வீட்டு வீட்டு
வேச்சாறு தானா? உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள், வேறு யாராச்சும் கே வாங்குறவங்க கால் பண்ணுவாங்க. ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணே.
தொண்ணூறு நாற்பத்தி ரெண்டு அறுபத்தெட்டு ஜீரோ ஒன்று எழுவத்தேழு.
சரி ஓகேண்ணே. நம்ம சேனல் பார்க்குறவங்களுக்கு கால் பண்ணுவாங்கண்ணே.
சரி, thanks.
thanks அண்ணா. ஓகேண்ணே. அண்ணே உங்கள் பேர் என்னண்ணே? சும்மா சொல்லுங்கள். ஆடு எவ்வளோ கொடுக்க போகிறீங்க? ரேட்டாச்சும் சொல்லுங்கள்.
ரேட் நான் ஓனர் இங்கே உள்ள இருக்காங்க.
இல்லை ரேட் எவ்வளோ சொல்லிட்டு போனார் உங்கள்கிட்ட?
வித்தாச்சு, வந்து வித்தாச்சு.
விற்றுட்டீங்களா? சரி, எவ்வளோக்கு வாங்கியிருக்கீங்க? குட்டியெல்லாம் எவ்வளோ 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 ரேட்டு?
நான் வந்து நீங்கள் பேசுவேன்.
தம்பி ரேட்டு சொல்லுப்பா. ஆடு எவ்வளோக்கு வாங்கியிருக்கீங்க? ரேட்டு சொல்லுப்பா.
ஆடா?
ஆ,
அது என்ன ஒரு அஞ்சு அஞ்சரையில் வாங்கியிருக்கோம்.
ஒரு குட்டி வந்து அஞ்சாயிரம் ரூபாயில வாங்கியிருக்கீங்க. கிட்ட உங்கள் பேர் சொல்லுங்கள்.
ஆ, என் பேர், எங்கள் ஊர் இடையப்பட்டி.
எந்த ஊர்?
என் பேர் கவிராஜ்.
நீங்கள் ஆடு வாங்கியிருக்கீங்க.
ஆ
ஐயாயிரத்தி ஐநூறுரூவா எவ்வளவு சொன்னாங்க? ஆறாயிரம் சொன்னாங்களா ஒரு குட்டி?
ஆ
ஐயாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கியிருக்கீங்க ஒரு குட்டி. எல்லாமே நான் பொட்டை குட்டியா?
ஆ, பொட்டைக்குட்டி.
இல்லை ஒரே சைஸ் குட்டியாக இருக்குது, நல்ல குட்டியாக இருக்குது. ஓகே தம்பி.
ஆ.
அண்ணா வணக்கம். உங்கள் பேர் சொல்லுங்கண்ணே.
ஆமாண்ணே.
உங்கள் பேர் சொல்லுங்கண்ணே.
பேர் ஜெகநாதண்ணே.
விற்கிறீங்களாண்ணா வாங்கியிருக்கீங்களாண்ணே?
விற்கிறேண்ணே.
எவ்வளோ என்ன சொல்கிறீங்க ரேட்லாம்?
எல்லாம் ஐயாயிரம் ரூபா.
ஐ குட்டி ஒன்று
ஒன்று சோடி பத்து ரூபாண்ணே.
ஜோடி பத்து ரூபா. எல்லாம் பொட்டை குட்டி எல்லாமே. சரி ஓகேண்ணே. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள். ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
ஃபோன் நம்பரா? தொண்ணூற்றேழு பதினஞ்சு தொண்ணூறு நாற்பத்தி நாலு ஐம்பத்தொம்போது.
தொண்ணூற்றி ஏழு பதினஞ்சு தொண்ணூறு நாற்பத்தி நாலு ஐம்பத்தி மூணு. இந்த குட்டி எவ்வளோண்ணா கொடுப்பீங்க ஃபைனலாக?
ஃபைனலாக அஞ்சரைனா கொடுப்போம்.
அஞ்சரைண்ணா கொடுப்பீங்க. சரி ஓகேண்ணே.
எவ்வளோ சார் சொன்னாங்க குட்டி?
குட்டி
ஆடு எவ்வளோ சார் சொன்னாங்க?
இதுங்களா? இது பதினோரு ரூபாய்ங்க.
பதிமூணு ரூபாவா? எவ்வளோ சார் சொன்னாங்க? Okay sir. ஓ எவ்வளோண்ணே ஆடு வாங்குனீங்க? இந்த கிடாவும் முப்பத்தஞ்சு ரூபாவாண்ணே? சரி ஓகேண்ணே. சொல்லுங்கண்ணே.
பழனியப்பன்.
பழனியப்பன். ஆடெல்லாம் எப்படிண்ணே போகுது ரேட்டெல்லாம்?
ஆடுலாம் இன்னைக்கு கொஞ்சம் பதம்.
ஆ இந்த வாட்டி ஆ பதமாக தான் போயிட்டுருக்கு. ரேட் எவ்வளோண்ணே சொல்கிறீங்க?
ரேட்டா பதிமூணு ரூபா.
ஆ பதிமூணு ரூபா. ஒன்று பதிமூணு ரூபா. ஆ
பதிமூணு ரூபா சொன்னோம். ஒரு கிடா பதிமூவாயிரம் சொன்னோம்.
ஆ ஓகே ஓகேண்ணே. அதெல்லாம் ரேட் சொல்லுங்கண்ணே அப்படியே.
ஆ எல்லாம் ஒரே ரேட்டு தான்.
அதெல்லாம் பதிமூணு ரூபா தான் ஒரு இல்லை.
பன்னெண்டுனா கொடுத்துருவோம்.
பன்னெண்டு ரூபா கொடுத்துருவீங்க. வியாபாரி கம்மி.
ஆமாம் ஆமாம், வியாபாரி சரக்கு நிறைய.
சரி ஓகே. ஆ
கார்த்திகை மாதம் விற்பனை கம்மி.
மழை பெஞ்சு இப்போ தான் ஓஞ்சிருக்கு. வெயில் அடிச்சோன்னே நிறைய பேர் வந்துட்டாங்க. வியாபாரி கம்மி.
கார்த்திகை மாதம் மாலை போட்டாங்க.
ஆ ஓகே ஓகேண்ணே. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணே.
தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி ஏழு எழுபது தொண்ணூற்றி ரெண்டு அறுபத்தாறு.
ஓகேண்ணே. ஆ ஓகேண்ணே.
ஓகே ஓகே, ஒருத்த நாடு பூரா பிரபலம் வருவோம்.
சரி ஓகே. சரி அண்ணா, உங்கள் உங்கள் பேர் சொல்லுங்கண்ணே. அண்ணா உங்கள் பேர் சொல்லுங்கள்.
ஏப்பா
உங்கள் பேர் சும்மா சும்மா பேட்டி, யூடியூப் பேட்டி.
காலை ராத்திரி ரெண்டு கொடுத்துருங்க.
வியாபாரி ஒன்றும் இல்லையாண்ணே? ஆடெல்லாம் எல்லாம் ரேட் சொல்கிறீங்க?
பத்தரை.
பத்தரை.
ம்
ஒரு ஆடு பத்தரை. எவ்வளோ வந்தாண்ணே கொடுப்பீங்க?
ஒம்பது ரூபா கொடு.
ஒம்பது ரூபா கொடுத்துருவீங்களாண்ணே? எல்லாமே கிடா. ஆ எந்த ஊருண்ணே?
ஆ பட்டாடு.
சரி ஓகேண்ணே. சொல்லுங்கள், உங்கள் பேர் சொல்லுங்கண்ணே.
ராமகிருஷ்ணன்.
ஓகேண்ணே. அது ஆடு ரேட்டு சொல்லுங்கண்ணே.
இது வந்து பதிமூணாயிரத்துக்கு
ஒரு கிடா பதிமூணாயிரம்ண்ணே. எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்கண்ணே?
பன்னெண்டு வந்தால் கொடுத்துருவோம்.
பன்னெண்டு ரூபா வந்தால் கொடுத்துருவீங்களாண்ணே? நல்ல கிடாவாக இருக்குது எல்லாமே.
இன்னைக்கு சந்தை ரொம்ப லோவுங்க.
நம்மளோட நம்பர் ஆட்டுக்குட்டி வேணும்னா நோட் பண்ணிக்கோங்க.
அவங்க ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணே.
எழுபத்தாறு ஜீரோ மூணு எண்பத்தாறு ஐம்பத்தி ஏழு பன்னெண்டு.
சரி ஓகேண்ணே. கால் பண்ணுவாங்கண்ணே நம்ம வாடிக்கையாளர். ஓகேண்ணே.
நாட்டுப்பட்ட ஒரு
அண்ணா குட்டி எவ்வளோண்ணே போகுது?
அஞ்சு ரூபா அஞ்சாறு ரூபா.
அஞ்சு ரூபா அஞ்சாயிரூவாண்ணே. எவ்வளோ தானே கொடுப்பீங்க?
ஆறு ரூபாய்னா கொடுக்கலாமே.
எவ்வளோண்ணே?
ஆறு ரூபாய்னா கொடுக்கலாம்.
சரி ஓகேண்ணே. உங்கள் பேர் என்ன? சரிண்ணே. ஓ உங்கள் பேர் என்னண்ணே? ஜீவா. இந்த ஆடு எவ்வளோண்ணே? அந்த அறுபது ஆடு ஒன்று எட்டாயிரமாண்ணே. என்ன குட்டிண்ணே எல்லாமே? மூணுமே பொட்டை குட்டி இந்த ஆடு. ஆ இதுக்கு இந்த இது ஆடுண்ணே ரெண்டாயிரம். இதுண்ணே?
அதை அதான் செய்வோம்.
இந்த ஆடும் குட்டியும். ஆ
அந்த ரெண்டு குட்டியோட இந்த படத்திருக்காங்க.
ஆ எவ்வளோண்ணே?
ஆறாயிரத்தி எழுநூறு.
சரி ஓகேண்ணே. உங்கள் பேர் சொல்லுங்கண்ணே. ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
ஐம்பத்தி ரெண்டு
ஓகேண்ணே.
அந்த குட்டி ஆட்டு
சார் உங்கள் பேர் சொல்லுங்கள்.
செல்வராஜ்.
செல்வராஜ். இது குட்டியெல்லாம் எவ்வளோண்ணே கொடுக்குறீங்க?
ஆ குட்டியெல்லாம் கொடுக்குறேன். சரி சரி, ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா
ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபாண்ணே பொட்டை குட்டி. இதெல்லாம்ண்ணே
இல்லைங்க, எல்லாம் சேர்த்து
எல்லாம் சேர்த்து எல்லாம் ஆயிரம் ரூபா ரேஞ்சு கொடுக்குறீங்க. அந்த ஆடுண்ணே ஆறாயிரம். குட்டி ரெண்டு குட்டி ஆடு ஆறாயிரம். அண்ணா ஐயா உங்கள் பேர் சொல்லுங்கள். ஆடு ரேட்டு சொல்லுங்கள். ரெண்டு ரெண்டு ஆடு எப்படி? யூடியூப் பேட்டி விடுங்க. ஆ ஆடு பதிமூணு ரூபா ரெண்டு குட்டியோட. இது ஆடு குட்டியோடவா? பதிமூணு ரூபா குட்டியோட ரெண்டு குட்டி ஆடு.
வாங்க, காசு தர மாட்டேங்கிறாங்க.
என்ன இவர் என்ன வந்து கொடியாட்டு குட்டி மட்டும்தான் வாங்குவாங்க.
ம்
இவர் வந்து கொடியாட்டு வியாபாரி, திருநெல்வேலி வியாபாரி.
அண்ணா உங்கள் பேர் சொல்லுங்கண்ணே.
ஒன்றும் வேணாம் போனா சரியில்லை.
அண்ணா ரேட்டு வண்டி சொல்லுங்கண்ணே சும்மா.
ரேட்டெல்லாம் ஒன்றும் சரியில்லைண்ணா போனேன்.
எவ்வளோண்ணே போயிட்டுருக்கு?
இல்லை அவரை கேளு.
வீடியோல சொல்லுங்க, நிலவரம் இன்னைக்கு சரியில்லை, நல்லா இருக்கா? அதுக்கு அப்படியே அப்படியே சொல்லுங்க.
நிலவரம் சுத்தமாக சரியில்லைங்க. வியாபாரம் லோனு கொடுத்தாங்க, லோனை நிப்பாட்ட போய் பூரா போச்சுங்க, வேஸ்ட்டாக போச்சு. லோனு இருக்க வரைக்கும் நல்ல வியாபாரம் ஓடுச்சு. லோனை நிப்பாட்டினாங்க இங்கே ஆடே விற்க மாட்டேங்குது. கறிக்கடைக்காரரும் சரியாக விற்க மாட்டேங்குது.
இதனால இதனால வந்து கவர்மெண்ட்டுக்கு என்ன தெரிவிக்கிறீங்கன்னு?
ஆ கவர்மெண்ட்டுனால இதனால வந்து லோனை பழையபடி கொடுங்க.
ஆடு வளர்க்குறதுக்கு லோனா?
ஆ வளர்க்குற லோனு கொடுங்க. கொடுக்கலங்க சுத்த மோசமாக போச்சு. வியாபாரி பூரா நஷ்டம் தான் ஆகிட்டு இருக்கேன்.
மொதல் எவ்வளோக்குண்ணே கொடுத்துட்ருக்கீங்க? இப்போ ஆடு இப்போ எவ்வளோக்குண்ணே கொடுக்குறீங்க?
முதல்லலாம் மூணு ரூபா மூணு ரூபான்னு கொடுத்துக்கிட்டு இருந்தேன். இப்போ ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே கேட்க மாட்டேங்கிறாங்க.
ஆடு ரெண்டாயிரம் தான் போகுது.
மதுரை மதுரை வியாபாரி அவர்.
ஆடு ஆடு ரொம்ப வளர்த்த வாசி ப்ராப்ளமா இல்லை ஆடு லோன் கொடுக்காதாசி வள வளர்க்காத வாசி ப்ராப்ளமா?
லோனு கொடுத்தனால வளர்ச்சி இருந்துச்சு, வியாபாரியும் பொழைச்சாங்க, எல்லாருமே பொழைச்சாங்க.
ஆ ஆ
இப்போ அந்த லோன் இல்லாதனால சுத்தமாகவே லாக் ஆகி போச்சு.
சரி ஓகேண்ணே. சொல்லுங்கண்ணா, உங்கள் பேர் மோகன் தானேண்ணே?
ஆமாண்ணே.
அண்ணா இந்த சந்தை எப்படிண்ணே இருக்குது?
இன்னைக்கு சந்தைனா
பாத்துங்க,
வியாபாரம் சரியில்லைண்ணே.
ஓகேண்ணே. போன வாரம் மழை பெஞ்சானா வியாபாரி நிறையா வந்திருந்தாங்க. இன்றைக்கி மழையே இல்லை, வியாபாரியும் இல்லை.
வியாபாரி வரல.
ஓகேண்ணே. ஆடு
ஏன்னா பனி பனி கிளைமேட்னால வளர்ப்பு வேணும் வரல, வாங்க வரல.
வரல. ஆடு ரொம்ப கம்மியாக போயிட்டுருக்கு. நானே போனேன்.
இல்லை ஆடுனா வந்துச்சு, எல்லாம் விற்று போயிடுச்சு கிளம்பு.
ஆ விற்று போச்சு. வியாபாரி நல்லா வந்திருக்காங்களா?
ஆ வியாபாரி வந்துருக்கான்.
ஒரு சந்தையில பதினஞ்சாயிரம் சம்பாதிப்பாரு.
ஓகேண்ணே.
ஆனா இப்ப வந்து நாலாயிரம் சம்பாதிக்க
ஏய்
அண்ணே ஆட்டு ரேட்டு சொல்லுங்கண்ணே.
முடியல.
இந்தாண்ணா, இது ஆடு வந்து பதினஞ்சாயிரம் சொல்கிறேண்ணே.
ஆ பதினஞ்சாயிரம்.
ஆமாம், ஒரு பதிமூணாயிரம் கொடுத்துடலாண்ணே.
ஓகேண்ணே. ரெண்டு குட்டியோட சேர்த்து வருதா இல்லை எப்படிண்ணே?
ஆ ரெண்டு குட்டியோட சேர்த்து.
ரெண்டு குட்டியோட வருது.
ம் ஆட்டு விலைலாம் மலிவாக தான் இருக்குதுன்னா ப பதினாறாயிரத்துக்கு பதினேழாயிரத்துக்கு விற்ற ஆடு ஒரே மலைச்சி.
ஆடு தேவையில்ல, மலிவாக தான் இருக்குது. ஆ ஆ அதான் பதிமூணாயிரம் தான் போயிட்டுருக்கு. ஆ ஆடு மட்டுமே பதிமூணாயிரம் இருந்துச்சு.
ஆ
இப்போ குட்டியோட சேர்த்து விற்கிறீங்க.
குட்டியோட சேர்த்து பதிமூணாயிரம்.
ஆ அதான் அதான். அந்த ஆடுண்ணே?
அதுவும் பதிமூணாயிரம் தான்.
சரி, நான் உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணே.
இல்லை வேணாண்ணே, ஃபோன் நம்பர் வேணாண்ணே, பேட்டி எடுத்தால் போதும்.
சரி ஓகேண்ணே.
ஐயா ஆடெல்லாம் அப்படியே போயிட்டுருக்கு.
அதான் இதை போடுண்ணே மூணு.
இந்த வரேன் அண்ணே. ரேட்டு சொல்லுண்ணே,
பத்தாயிரம் வந்தா
ரேட்டு சொல்லுண்ணே.
இல்லை, அவங்க வாங்கியிருக்காங்க, அவங்க வாங்கியிருக்காங்க.
அண்ணா எவ்வளோக்குண்ணே வாங்கியிருக்கீங்க?
குட்டி குட்டி ஒன்று ஆயிரத்தி எட்நூறுவாய்க்கு வாங்கியிருக்காங்க.
ஆயிரத்தி எட்நூறுவாய்க்கு வாங்கியிருக்காங்களாண்ணே.
ஆமாம், குட்டி ஒன்று ஆயிரத்தி எட்நூறுவாய்க்கு வாங்கியிருக்காங்க.
சரி, எல்லாமே மலிவாக தான் போகுது இந்த வாரம்.
இதெல்லாம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே வைக்கணும். ஆயிரத்தி எட்நூறுவாய்க்கு வாங்கியிருக்காங்க.
ரொம்ப மலிவாக தான் போயிட்டுருக்கு.
ரொம்ப மலிவு, இன்னும் மலியும்.
சரி,
ஆ, ஏன்னா மழை பெய்யறதுனால, கிளைமேட் சேஞ்சுனால ஆடு இன்னும் மலியும்.
மலியும் இந்த. ஆ ம் சரி, ஓகேண்ணே. ஆயிரத்தி எட்நூறுவா.
ஆயிரத்தி எட்நூறுரூவா குட்டி ஒன்று.
அண்ணா உங்கள் பேர் சொல்லுங்கண்ணே.
தமிழ் தஞ்சாவூர்ல
ஆ தஞ்சாவூர்லேருந்து வரீங்களாண்ணே?
என்ன போதுமா கொண்டாட்டி?
ஆடு ஒன்று
ஆடு ஒன்று எவ்வளோதுண்ணே?
எட்டு ரூபா சொன்னேன்.
எட்டு ரூபா. இதுண்ணே?
எல்லாமே எட்டு ரூபா. ஒரு ஆடு ஒன்று எட்டு ரூபா எட்டு ரூபா.
ஓகேண்ணே. அது ஆ ஓகேண்ணே.
மூவாயிரத்தி இருபத்தி நாலு சொன்னேன். இருபது உடச்சி கேட்குறாங்க.
இரு அப்படியே ரொம்ப கம்மியாக போயிட்டுருக்கு.
பதினேழு பதினெட்டுக்கு வியாபாரம் சரியில்லை. கம்மியாக போகுது, ஸ்லோவாக போகுது, வியாபாரம் சரியில்லை. நான் நல்லா இருந்தால் இருபத்தேழு ரூபா இருபத்தெட்டு ரூபாய்க்கு மேலே தான் விற்கும்.
சரி, ஓகேண்ணே. ஆ சரிண்ணே.
இன்னைக்கு வியாபாரம் சரியில்லாட்டி ஆடுலாம் கொஞ்சம் வியாபாரம்.
சரி, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணே.
எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு எழுபத்தஞ்சு பத்து எண்பத்தி ரெண்டு.
சரி, ஓகேண்ணே. போய்ட்டு வரண்ணே.
ஆ சரிண்ணா.
அண்ணே ரேட்டு சொல்லுண்ணே.
இது என்ன சேனலில் வரும்?
உங்கள் பேர் சார் சொல்லுங்கள் சாமி. பன்னீர்செல்வமா? மைக்கில் கொஞ்சம் சவுண்டாக பேசுங்க. ஆடு எவ்வளோ சாமி போயிட்டுருக்கு? ரெண்டு ஆடும்?
இது நாலாயிரம் ரூபா சொன்னோம்.
ஆ ஓகே சாமி. அது சாமி?
இதுங்களா?
ஆ
இதுவும் நாலு ரூபா தான் சொன்னோம்.
அது ரெண்டும்
அது ரெண்டும் நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னோம். ரெண்டு கடை.
எவ்வளோ வந்தால் கொடுக்கலாம் சாமி? எப்படி இந்த ரெண்டும்?
அது இரநூறுவா கம்மியாக கொடுக்கலாம். மூணு எட்நூறுனா கொடுத்துடலாம்.
ஆ ஓகே சாமி.
அது நாலு ரூபானா கொடுத்துடலாம்.
நாலு ரூபா கொடுத்துடலாம். உங்கள் பேர் சாமி?
எங்கேயா அது?
பேர், ஃபோன் நம்பரு?
தொண்ணூற்றி ஏழு தொண்ணூறு அறுபத்தஞ்சி அறுபத்தி நாலு வளர்ப்பு குட்டின்னா
ஓகே சாமி. எந்த ஊர்?
மணப்பாறை.
மணப்பாறை. ஓகே சாமி.
என்ன கணக்கு தெரியாம
ஐயா ரேட் சொல்லுங்க.
எது வேணே?
ரெண்டு ரெண்டு ரெண்டு.
ரெண்டுமா?
ஆ பதி நான் யூடியூப் சேனல் தான்.
பதினாலு ரூபாய் கொடு. பதினாலு
எவ்வளோ சொல்லி எவ்வளோண்ணே கொடுக்குறீங்க?
பதினாலு ரூபா.
பதினாலு ரூபா. பதினாறு ரூபா சொல்லி பதினாலு ரூபாய்க்கு கொடுக்குறீங்க. சரி ஓகேண்ணே. ரெண்டும்
ஆ ஆ ஆமாம், இங்கே போச்சு.
சொல்லுங்கண்ணா. பேர் சொல்லுங்கண்ணே.
மருது மருது
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணே.
எழுபத்தாறு முப்பத்தொம்போது அறுபத்தாறு எண்பத்தெட்டு ஐம்பத்தி நாலு.
ஆ ஓகேண்ணே. இந்த ஆடு எவ்வளோண்ணே போகுது?
ஒம்பது சொல்கிறோம், ஏழு கேட்குறாங்க.
சரி ஓகே. ஒம்பது ரூபா சொல்லி ஏழு ரூபாய்னா கொடுத்துருவீங்க. இது மூணுண்ணே
மூணு பதினெட்டு ரூபா கொடுத்தாங்க.
பதினெட்டு ரூபா.
நைட்டே வந்தால் பத்து மணிக்கு விற்கல, வியாபாரம் இல்லை.
ஆ ஆ
இது எப்போ
இருபத்தி நாலு சொன்னேன். எட்டு ரூபா எட்டு ரூபா.
நாளைக்கு வரும்ண்ணே.
நாளைக்கு வந்துருமா? என்ன மணி வரும்?
ஆ நாளைக்கு பத்து மணிக்கு வந்துடும்ண்ணே.
மூவாயிரத்தி இருபத்தி நாலு சொன்னேன்.
ஆ ஆ இப்போ எவ்வளோண்ணா கொடுப்பீங்கண்ணே?
எட்டு ரூபா ஒன்று, எட்டு ரூபா ஏழு ரூபா தான் கொடுத்துடலாம்.
ஏழு ரூபாண்ணா கொடுத்துருவீங்க. ரொம்ப கம்மியாக போயிட்டுருக்கேன்.
ரொம்ப கம்மியாக போகுது.
சரி ஓகேண்ணே. எட்டு ரூபா. நல்ல நாளாக இருந்தால் அது ஒம்பது ரூபா போவோம்.
ஒம்பது ரூபா பத்து ரூபா.
ஆ பத்து ரூபா போவோம் இன்றைக்கி.
ஸ்லோவாக இருக்கு, ரொம்ப டவுனாக இருக்கு.
ஆ
எதுவுமே சரி, மாடாக இருந்தாலும் எல்லாமே எல்லாமே நம்ம ஹோல்சேல் வியாபாரி தான். இன்னைக்கு வியாபாரம் சரியில்லை.
வியாபாரி தான்.
எங்கே போனாலும் இப்படி தான் இருக்கும்.
ஆ ஆ ஆ இந்த கார்த்திகை மாதம் அப்படி இருக்குமா இல்லை?
எல்லா சந்தையும் அப்படி. ஆமாம், கார்த்திகை மாதம் தான். அதுக்கப்புறம் நல்லா இருக்கும். தை மாதம்லாம் நல்லா இருக்கும். தை மாசி நல்லா இருக்கும்.
ஓகே நான் பேட்டி விடுண்ணே. ஆடலை அப்படின்னு எழுதுண்ணே போயிட்டு இருக்கு. உங்கள் பேர் சொல்லுங்கண்ணே. உங்கள் பேர் சொல்லுங்கண்ணே. அண்ணா உங்கள் பேர் சொல்லுங்கண்ணே.
இளவரசன்.
ஆடலை எப்படிண்ணே கொடுத்துட்ருக்கீங்க? ரேட்டு சொல்லுங்கண்ணே. யூடியூப்பில் பேட்டி எடுக்கணும். ரேட்டு சொல்லுங்கண்ணே.
ஆடு ஆட்டுக்கு தக்க
அதாண்ணே சொல்லுங்கண்ணே. இந்த இந்த ஆட்டோட ரேட்டு சொல்லுங்கண்ணே.
இது ஒரு அஞ்சு,
ஓகேண்ணே. இது?
இது ஒரு அஞ்சு இரநூறு, இது ஒரு நாலு, இது ஒரு மூணு,
ஆ ஓகேண்ணே. இதுண்ணே? ஓகேண்ணே. ஓகேண்ணே.
இது ஒரு மூன்றரை, இது நாலரை, இது ஏழு.
ஆ ஓகேண்ணே. இதுண்ணே? சரி ஓகேண்ணே. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணே.
தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தொன்று நாற்பத்தி நாலு இருபத்தொன்று ஐம்பத்தி ரெண்டு.
தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தி ஒன்று நாற்பத்தி நாலு இருபத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டு. ஓகேண்ணே. நம்ம வாடிக்கையாளர் கால் பண்ணுவாங்கண்ணே. சரி ஆடு எழுதுண்ணே போயிட்டுருக்கு. ஆடு ரெண்டும் எழுதுண்ணே. ரேட்டு சொல்லுங்கண்ணே. ஓகேண்ணே. எழுதுண்ணே போகுது பத்து ரூபா சொல்லி. சரி ஓகே.
போவோம். எவ்வளோம்மா இடம் வந்து வாங்கி என்னமாம்மா எவ்வளோ
கஷ்டம் தான்.
இதெல்லாம் தூக்கி
நான் ரேட்டு சொல்லுங்களேன். ரேட்டு ரேட்டு சொல்லுங்கள். பன்னெண்டு ரூபா. ஆறு ஆறு பன்னெண்டு ரூபா போயிட்டுருக்கண்ணே. எந்த ஊருண்ணா நீங்கள்? விராலிமலை. ஆறுரூவா. சரி ஓகேங்க. ஆ செம்பியாரோட உங்களுதா தானே? உங்களுதா? அண்ணா ரேட்டு எவ்வளோண்ணே? பதிமூணு ரூபா. பதிமூணு ரூபா. அண்ணா எழுதுண்ணே போகுது ஆட்டோலாம் ரே ரேட் சொல்லுங்கண்ணே. பேட்டி எடுக்கண்ணா. ரேட்டு சொல்லுங்கண்ணே. உங்கள் பேர் என்ன? சரி ஓகே. அண்ணே இந்த கிடா எழுதுண்ணே. ரேட் சொல்லுங்கண்ணே.
பன்னெண்டாயிரம். எவ்வளோ வந்தானே கொடுக்கலாம்?
பத்து ரூபா வந்தால் கொடுத்துடலாம்.
பத்து ரூபா இருந்தால் கொடுத்துடலாமாண்ணே? பியூர் கருப்பு.
ரெண்டும் சேம் ஒரே.
அதான் சேம் ரேட் தான். பியூர் கருப்பில் கிடைக்காது. ஓகேண்ணே. ஆமாண்ணே, நம்ம விவசாயி யூடியூப் சேனல்ண்ணே. பத்து பத்து ரூபா. ஓகேண்ணே. அண்ணே இந்த கடாவில் தானே
பாருண்ணே.
யூடியூப் சேனல்ண்ணே. உங்கள் பேர் சொல்லுங்கள்.
அழகர்.
அழகர். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணே.
தொண்ணூத்தஞ்சு எண்பத்தஞ்சு பதினாலு நாற்பத்தாறு ஜீரோ ஆறு.
சரி ஓகேண்ணே. இந்த ஆடு எழுதுண்ணே ரேட்டு சொல்லுங்கண்ணே.
ரேட்டு பதினோரு ரூபா.
பதினோருவா.
ஆ,
எவ்வளோ தானே கொடுப்பீங்க?
விலை வந்து ஒம்பது ரூபா கொடுத்துருவேன்.
சரி ஓகேண்ணே. அந்த ஆடெல்லாம் அப்படியே ரேட் சொல்லுங்கண்ணே.
இந்த இடம்
அந்த மூணு குட்டி எவ்வளோதாண்ணே?
ஆறு
இந்த மூணு குட்டியும்
மூணு குட்டியுமா ஏழு ரூபாயில் சொல்லுச்சு.
ஆ ஏழு ரூபான்னு சொல்கிறீங்க. இது ரெண்டுண்ணே
ஆ, இது ரெண்டும் வந்து பதிமூணு ரூபா.
பதிமூணு ரூபா.
ஆமாம்.
சரி ஓகேண்ணே. நல்ல குட்டியாக வச்சுருக்கீங்க. எனக்கு வியாபாரி கம்மி.
ஆ ஆமாம்மா, வியாபாரம் கம்மி, வியாபாரம் இல்லை.
சரி ஓகேண்ணே. அண்ணே ரேட்டு சொல்லுங்கண்ணே. அந்த குட்டி எவ்வளோண்ணே? ரேட்டு சொல்லுங்கண்ணே. குட்டி எவ்வளோண்ணே அது?
இந்த ரெண்டு குட்டியும் பதினோரு ரூபா.
ரெண்டு குட்டி பதினோருவா. இந்த வெள்ளை குட்டிண்ணே
இந்த வெள்ளை குட்டி அஞ்சரை.
அஞ்சரை. இந்த ஆடு
அது மூணு அஞ்சரை கரையில்.
உங்கள் பேர் சொல்லுங்கண்ணே.
என் பேர் கணேசன். கணேசன்.
ஓகேண்ணே. பேர் சொல்லுங்கண்ணே. பழனிச்சாமி. அண்ணா ஆட்டு ரேட்டு சொல்லுங்கண்ணே. நாலு ஐநூறுவாண்ணே. ஒன்று ஒன்று ஏழு ஐநூறு. ரெண்டு ஏழு ஐநூறு, ரெண்டு நாலு ஐநூறு இதெல்லாம். ஆ எந்த ஊருண்ணே? விராலிமலை. கிட்டக்கி அங்கேருந்து இப்போ சமயபுரத்துலேருந்து அங்கே ஐம்பது கிலோமீட்ரு. ஆ எல்லாமே விராலிமலையிலேருந்து தான் வந்திருக்காங்க. ஓகே, உங்கள் பேர் சொல்லுங்கண்ணே.
அண்ணே என் பேர் மகாலிங்கம்ண்ணே.
ஓகேண்ணே. ஆடெல்லாம் எப்படிண்ணே போயிட்டுருக்கு? எல்லாம் சூப்பர் ஆடாக வச்சுருக்கீங்கண்ணே.
சுமாராக போய்க்கிருக்குண்ணே.
ஆ ஓகேண்ணே.
ஆ
எப்போலேருந்துண்ணே சந்தைக்கு வந்திருக்கீங்க? இன்றைக்கி நைட்லேருந்து எத்தனை மணிலேருந்து வந்து?
நைட்டு பத்து மணிக்கு வந்தோம்ண்ணே.
பத்து மணிக்கு வந்தீங்கண்ணே.
ஆமாண்ணே.
எப்படிண்ணே போன வாரம் மழை பெஞ்ச வச்சு கொஞ்சம் வியாபாரி வந்தாங்க, ஆனால் ஆடு வரல. இந்த வாரம் எப்படிண்ணே இருக்குது?
இந்த வாரம் நார்மலாக தானே இருக்குது.
நார்மலாக தான் இருக்குது.
ஆமாண்ணே.
ஓகேண்ணே. மணி இப்போ வந்து ஒம்பது மணி ஆச்சு.
நூ நூறு குட்டி கொண்டாந்தோம்ண்ணே, ஐம்பது குட்டி வித்தாச்சுண்ணே. ஐம்பது குட்டி கிடக்குண்ணே எனக்குண்ணே.
நான் ஐம்பது குட்டி இருக்காண்ணே. குட்டியான அளவுக்குண்ணே கொடுத்துட்ருக்கீங்க?
ஜோடி பதினொன்றரை பன்னெண்டு இந்த மாதிரி கொடுத்துருக்கேன்.
ஆ ஓகேண்ணே. ஆடு எதுண்ணே எது எப்படிண்ணே ஜோடி கட்டுறீங்க?
மொத்தமாக வாங்கினா ஒரு ரேட்டு, சிங்கிளாக வாங்கினா ஒரு ரேட்டு கொடுக்குறோம்ண்ணே.
ஆ ஓகேண்ணே.
ம் ஜோடி இருந்தா பாருங்க.
ஜோடி ஜோடி காமிங்கண்ணே. எல்லாம் வளர்ப்புக்கு தான். ஆ ஆ ஜோ ஜோடி ரெண்டு எழுதுண்ணே.
இது பூரா வளர்ப்பு தானே. வளர்ப்பு இந்த பாருங்கண்ணே.
ஆ சூப்பர் குட்டியாக இருக்குது. ஜோடி எழுதுண்ணே.
ஜோடி இது வந்து பன்னெண்டு ரூபாய் கொடுத்துருக்கோண்ணே.
பன்னெண்டு ரூபா கொடுத்துட்டீங்க.
ஆ ஆமாண்ணே.
ஆறாயிரரூவா போயிட்டுருக்கு. மொத்தமான எப்படிண்ணே கொடுப்பீங்க?
மொத்தமாட்டா இதை பத்து நூறு கம்மியாக கொடுத்துருோம்ண்ணே.
உங்கள் சொ சொந்த ஊர்ண்ணே?
சொந்த ஊர் ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட் பரமக்குடி.
பரமக்குடி. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணே.
அறுபத்தி மூணு எண்பத்தி நாலு அறுபத்தி நாலு ஐம்பத்தெட்டு தொண்ணூறு.
ஓகேண்ணே. ஓகேண்ணே. ஓகே, நம்ம சேனல் மூலியமாக பார்த்துட்டு வந்தாங்கன்னா கம்மியாக கொடுங்கண்ணே.
பார்த்துலாம் எங்கே வேணாலும் கொண்டு டோர் டெலிவரி பண்ணுறோம். மேட்டூர், சேலம், ஓமலூர், மேச்சேரி எல்லாம் கொண்டு நேரடியாக கொண்டு பண்ணையில் இறக்குறோம்.
சரி ஓகேண்ணே. ஓகே சூப்பர்ண்ணே. தேங்க்ஸ்ண்ணே. ஓகேண்ணே.
எங்கே இடம் கொடுப்போம் தமிழ்நாடுக்குள்ளே.
ஆ சரிண்ணே.
பிடிக்கா சொன்ன என்ன மாதிரி சொல்லுவேன்.
யூடியூப் தான் காசு எடுக்கிறது.
நீயே கொண்டு போய் அவன்கிட்ட குடியா, நான் தரவு எடுத்துட்டேன்னு சொல்லுவேன்.
ஓ, நீ இப்பதான் வந்தாரு, கூப்பிடியா?
ஐயா ஆடு எழுபது ஐயா போயிட்டுருக்கு. ஆடு எழுபது ரேட்டு போயிட்டுருக்கு.
ஏழு ஏழு ரூபா.
எவ்வளோ தானே கொடுப்பீங்க? எட்டு ரூபாய் கொடுப்பீங்களாண்ணே? எந்த ஊருண்ணே? எந்த? trichy. சரி ஓகே.
அதுதான் ஜாமான் சரியில்லை, வேணாம். மண்ணெண்ணெய் போய் எடுங்க பேட்டு. மண்ணெண்ணெய் வளப்பாடா வச்சுருக்கேன். ஒன்றே ஏற்றுறது இல்லை. ஏன்?
ரேட்டை மட்டும் சொல்லுங்களேன். யூடியூப் சேனல்ண்ணே.
ரேட்டு ஆறு ரூபா.
ஒரு கிடா ஒன்று ஆறுரூவா.
ம் பேசுனேன், ஆறு ரூபான்னு பேசுனேன்.
பியூர் கருப்பு.
உனையும் வழி.
இடம் ஒன்பதாயிரத்தி ஐநூறு சொல்லுது.
ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவா. எவ்வளோ தானே கொடுப்பீங்க?
ஒரு குட்டி ஒன்று ஒன்பதாயிரத்தி ஐநூறு.
ஒம்பதாயிரம் கொடுப்பீங்க. ஓகே. பியூர் கருப்பு. கோயிலுக்கு கிடா வெட்டணும் என்ன? ஓகேண்ணே. எவ்வளோக்குண்ணே வாங்குனீங்க? அண்ணா சும்மா சொல்லுண்ணே, எவ்வளோக்கு வாங்குனீங்கன்னு மட்டும் சொல்லுண்ணே.
வாங்கினது ப பத்தாயிரங்க.
ஆ ஓகேண்ணே.
எல்லாம் எட்டாயிரத்துக்கும் கேட்குறாங்க.
ஓகேண்ணே. மிஸ் விற்காம கொண்டு போகிறீங்களாண்ணே?
விற்காம கொண்டு போகிற வீட்டுக்கு.
வீட்டுக்கு கொண்டு போறேங்க. மனசுல ரொம்ப கஷ்டமா இருக்குங்க.
ஓகேண்ணே. சார் ரெண்டு எவ்வளோ வாங்குனீங்க? கிடா ரெண்டும் இது ரெண்டும்?
இது பதினோராயிரம் ரூபா. இது ரெண்டும் ஒம்பதாயிரம் ரூபா.
ஆ ஓகேயா. ரெண்டு ஒம்பதாயிரரூவா.
ம்
எழுபதாயிரம் சொன்னாங்க ரேட்டு. ஃபஸ்ட்டு ரேட்டு என்ன சொன்னாங்க? இல்லை நீங்கள் எழுபது உடச்சிங்க?
பதிமூணாயிரம் ரூபா சொன்னாங்க ரெண்டும்.
பதிமூணாயிரம் சொன்னாங்க. நீங்கள் வாங்கினது பதினொன்றாயிரம்.
ம் பதினோராயிரம் ரூபா.
ஓகே.
கெடானாலே ரேட்டு கூட தான்.
ஆ ஆறாயிரம் ஆறாயிரம் பண்ணி வாங்கியிருக்கீங்க.
ம் ஆஹா, அது அஞ்சரை அஞ்சரையில் வாங்கியிருக்கு.
அது ரெண்டும் அஞ்சு.
பதினோராயிரம் ரூபா.
Okay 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 okay.
இது ரெண்டும் ஒம்பதாயிரம் ரூபா. இது ரெண்டும் வந்து பன்னெண்டாயிரம் ரூபா.
ரெண்டு ஒம்பதாயிரம். பன்னெண்டாயிரம் சொன்னாங்க, ஒம்பதாயிரம். உங்கள் பேர்?
அப்துல் ரஹ்மான்.
Okay thanks. ரெண்டு எவ்வளோக்குண்ணா வாங்கினீங்க? எவ்வளோண்ணே சொன்னாங்க? ஓகேண்ணே. ப பதினஞ்சு ரூபா சொல்லி பன்னெண்டாயிரத்து வாங்கியிருக்கீங்க. ஓகேண்ணே. உங்கள் பேர் சொல்லுங்கண்ணே.
பேர் நசீர்.
ஓகேண்ணே. ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணே.
தொண்ணூத்தெட்டு நானூற்றி இருபது முந்நூற்றி எழுவத்தஞ்சு எழுவத்தஞ்சு எண்பத்தி மூணு.
தொண்ணூத்தெட்டு நானூற்றி இருபது முந்நூற்றி ஆ எண்பத்தி மூணு. நசீர்.
நசீர்.
ஓகேண்ணே. எவ்வளோக்குண்ணே வாங்குனீங்க ரெண்டு கிடாவும்?
இது ரெண்டும் ஒன்று வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா. இது விலை வந்து நாலரை சொன்னாங்க.
எவ்வளோண்ணே சொன்னாங்க? நாலரை சொன்னாங்க.
நாலரை சொல்லி மூன்றரைக்கு மூணு ரூபாய்க்கு கேட்டால் இல்லைன்னாரு.
ஓகேண்ணே.
நான் மூணாயிரரூவா சொல்லி பேசி வாங்கிட்டேன்.
ஆ ஓகேண்ணே. ஆ ஓகேண்ணே. இதுண்ணே?
இது வந்து நான் இதே விலை தான் சொன்னார், நாலரை தான் சொன்னார்.
ஆ ஓகேண்ணே.
இது மூவாயிரத்தி ஐநூறுரூவா. இதுவும்.
சரி ஓகேண்ணே. இந்த கடை எவ்வளோண்ணே? இந்த பெரிய இந்த கடை ரேட்டு மட்டும் சொல்லுங்கண்ணே.
அந்த கடை ஒம்பதாயிரம் ரூபா.
இந்த கடைண்ணே
இப்போ ஏழு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஒம்பதாயிரம் கடை ஏழு ரூபா கேட்குறாங்க. இதுண்ணே
அது பதினோரு ரூபா கடாயி இப்போ எட்டு ரூபா ஒம்பது ரூபாய்க்கு கேட்குறாங்க.
எட்டு ரூபா ஒம்பது ரூபா பதினோரு ரூபா கடை வந்து இப்போ மூவாயிரம் கம்மியாக சொல்கிறாங்க.
ஆட்டு
சரி, உங்கள் பேர் என்ன?
என் பேர் முபாரக்.
ஓகேண்ணே.